ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், நியர்லி ஒன் இயர் வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆகிடுச்சு ஆடுகளம் சீரியலோடைய பூஜை போட்டு. ஸோ இந்த சீரியல் சரிகமா வந்து ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. ஆக்டர் சல்மான் அண்ட் டெல்னா இவங்க வந்து பேரா பண்ணுறாங்க அப்படின்ற விஷயம் நமக்கு ஆல்ரெடி தெரியும். ஈவன் இந்த சீரியலோடைய ஃபுல் காஸ்டிங் டீடைல்ஸுமே ஆல்ரெடி அப்டேட் பண்ணியாச்சு. நிறைய விஷயங்கள் ஆல்ரெடி ஷேரும் பண்ணியிருக்கேன். ஈவன் அந்த சீரியலோடைய ப்ரோமோ வந்து டூ டைம்ஸ் வந்து ஏர் ஆகி ஸ்டாப்புமே பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நான் இதை லாஸ்ட்டாக இன்ஸ்டாகிராமில் March sorry February twenty nine twenty twenty ஃபோரில் ஷேர் பண்ணியிருந்தேன். ஸோ அதை வந்து இப்போ மெமரிஸ் பார்க்கும்போது தான் எனக்குமே ஞாபகம் வந்துச்சு, இப்போ ஒன் இயர் ஆயிடுச்சா, இன்னும் வந்து சீரியல் ஏர் பண்ணாமல் இருக்காங்களேன்னு. ஏன்னா சன் டிவியில் அதுக்கப்புறம் வந்து ஷூட் ஸ்டார்ட் பண்ணி நிறைய சீரியல்ஸ் வந்து லான்ச் பண்ணிட்டாங்க. பட் ஒன் இயராக இந்த சீரியலோடைய ஷூட் வந்து போயிட்டுருக்கு. பட் ஏன் இன்னும் ஏர் ஆகலை அப்படின்னு யோசிக்கும் போது நிறைய பேர்ட்ட நானுமே கேட்டுட்டு இருந்தேன். இந்த ஸ்லாட் கிடைக்காத ஒரே ரீசன் தான் சீரியல் வந்து லான்ச் ஆகாமல் இருக்குது அப்படின்னு லாஸ்ட் வீக் மாதிரி எனக்கு வந்து அப்டேட் கிடச்சிச்சு. ஸோ எப்போ தான் இந்த மாதிரி லான்ச் ஆகும் அப்படின்னு கேட்டதுக்குமே அவங்க கண்டிப்பாக நெக்ஸ்ட் மந்த்னு சொல்லியிருக்காங்க. அதுவுமே I am not sure அப்படின்ற மாதிரியுமே சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்களுக்குமே, அதாவது ஆக்ட் பண்ணுறாங்க இல்லையா, அவங்களுக்குமே வந்து கிளியரான அப்டேட்ஸ் கிடைக்கலையா எப்போ லான்ச் ஆகும் அப்படின்னு சொல்லி. ஸோ ப்ரைம் டைம் ஸ்லாட்டில் இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா டைம் ஸ்லாட்டே கிடையாது. ஸோ எந்த ஸ்லாட்டில் லான்ச் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு நம்மளால ப்ரிடிக்ட்டும் பண்ண முடியல. அது இல்லாமல் பேக் டு பேக் நியூ சீரியல்ஸுமே வெயிட்டிங்கில் இருக்குது. ஈவன் லாஸ்ட் வீக் கூட ஒரு அப்டேட் கொடுத்துருந்தேன். பவன் அண்ட் தேவ்ஜானி இவங்க வந்து பேரா பண்ணுற விஷன் டைம்ஸ் சீரியலுமே வர இருக்கு. அந்த சீரியல் இல்லாமல் பூவே செம்பூவே, அதாவது ஆர்த்திகா பண்ணுற சீரியல், அப்புறம் ராகவி சீரியல், அப்புறம் திருமுருகன் சார் சீரியல்னு சொல்லிட்டு லிஸ்ட் வந்து பெருசாக போயிட்டே தான் இருக்கே தவிர்த்து எந்த ஒரு ஸ்லாட்டுமே ஃப்ரீயாக இல்லை. ஈவன் சரிகமா கூட நியூ சீரியல் வரப்போகுது, ஆக்ட்ரஸ் பிரியங்கா வச்சு சொல்கிற மாதிரி அப்டேட்ஸ்லாம் வந்துட்டு இருக்கு. ஸோ அது ரிலேட்டடாக இன்னும் அஃபிஷியல் அப்டேட் நமக்கு கிடைக்கல. இருந்தாலும் ஆடுகளம் சீரியல் எவ்வளோ நாளாக வந்து ஃபேன்ஸ் எல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, சல்மான் அண்ட் டெல்னா ஃபேன்ஸ்லாம். பட் ஒரு பெரிய டிசப்பாயின்மெண்ட்டாகவே இருந்துட்டு இருக்கு. அட்லீஸ்ட் ப்ரோமோ ரிலீஸ் ஆகலனா கூட தெரியாது, because ரெண்டு தடவை ப்ரோமோவுமே வந்து ஏர் பண்ணிட்டாங்க. ஈவன் வேற ஒரு லாங்குவேஜ்ல இதே சீரியலை வந்துட்டு ரீமேக் பண்ணி அதுவுமே டெலிகாஸ்ட் ஆக ஸ்டார்ட் ஆகிடுச்சு. டெலிகாஸ்ட் ஆகல, பட் ப்ரோமோ ரிலீஸ் ஆகிடுச்சு. ஸோ இதனால தான் ஆடுகளம் ஃபேன்ஸ்லாம் கேட்டுக்கிட்டே இருக்கீங்க எப்போ வரும்னு. பட் கன்ஃபார்மாக மார்ச்சில் வரும்ன்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. அதுவுமே வந்துட்டு அவங்களாலுமே கிளியராக சொல்ல முடியல. ஏன்னா ஒவ்வொரு டைமும் வந்து ஹோப் கொடுக்குறாங்க, பட் அதுக்கப்புறம் வந்து போஸ்ட்போன் ஆகிட்டே போகுது ஸ்லாட் இல்லாத ரீசன்னால. ஸோ ஒன்ஸ் எங்களுக்கு கன்ஃபார்மாக தெரிஞ்சால் சொல்கிறோம். பட் இப்போதைக்கு எங்களுக்கு கிடைச்ச அப்டேட் மார்ச்சில் வந்து கன்ஃபார்மாக லான்ச் பண்ணிடுவாங்கன்னு தான் சொல்லியிருக்காங்க சிஸ்டர் அப்படின்ற மாதிரி எனக்கு அப்டேட் வந்திருக்கு. ஸோ வெயிட் பண்ணலாம், ஒன் இயர் ஆகிடுச்சு. ஸோ இதுக்கு மேலேயும் டிலே பண்ண மாட்டாங்கன்னு தான் தோணுது. வெயிட் பண்ணி பார்ப்போம் எப்போ தான் வந்து லான்ச் பண்ணுறாங்கன்னு சொல்லி. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.